ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Hi guys, welcome to Mokka pasanga Naanga. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் சேதுக்கரைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எங்கள் தாத்தா அனுப்பி வந்திருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சொல்லுங்க, உங்க ஊரோட அருமை பெருமை எடுத்து சொல்லுங்க.
எனக்கும் ராமேஸ்வரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு எங்கள் வீட்டில் பெரியவங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஆனால் எனக்கு தெரியும். நீங்கள் வந்து பாருங்க, நான் என்னென்ன சொல்கிறேன்னு உங்களுக்கும் யூஸ் ஆகும். வாங்க.
இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராமேஸ்வரத்துக்கும் சேதுக்கரைக்கும் என்ன டிஃபரெண்ட்னு பார்க்க போறோம். ராமேஸ்வரத்தை பார்த்தீங்கன்னா, ராமன் இலங்கையில போயிட்டு ராவணனை அழிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு வந்துட்டு ஒரு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிக்கிச்சு. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்குறதுக்காக சீதையோட வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அக்னி தீர்த்த கடல்ல சிவபெருமான மண்ணை பிடிச்சி வழிபட்டது வழிபட்டு தான் தோஷத்தை போக்குனாரு. அதனாலதான் இங்க இருக்கிற சிவன் இன்னைக்கும் கூட ராமர்னே அழைக்கப்படுறாரு. இதுதான் ராமேஸ்வரத்தோட வரலாறு. இப்ப சேதுக்கரை என்ன ஸ்பெஷல் பாத்தீங்க அப்படின்னா, சேதுக்கரை இங்கதான் மொத மொத ராமர் வந்து இலங்கைக்கு போறதுக்காக கடல் வர்ண கடல் பகவான்கிட்ட வழி கேட்டு கடலை ரெண்டா பிரிச்சு அதுல அணை போட்ட இடம் இந்த சேதுக்கரை தான்.
அந்த பாருங்க, அந்த பொம்பளை பாருங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இல்லை உங்களுக்கு. யா யார் மூஞ்சி அது பாருங்களேன், எப்படி இருக்காங்கன்னு. எல்லாம் ஓடுறாங்க. அங்க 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 ஒருத்தரை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்காரு, கியூட்டா இருக்காரு பாருங்க. இவரை பாருங்க, இவர் எப்பயுமே இப்படித்தான் தெரிவாரு.
சர்ஜரி முடிச்சுட்டு வந்திருக்காரு இவரு.
இங்க வா, நீங்க இந்த போஸ பார்த்தா இது.
ஏன்னா இது வேற மாதிரி இருக்கே.
முக்கியமா எதுக்கு சேதுக்கரையில வந்துட்டு திதி கொடுக்கு முன்னோர்கள் திதி கொடுக்குறாங்க அப்படின்னா, ராமர் வந்துட்டு வனவாசத்துல இருக்கும்போது இறந்த அவங்க அப்பாவுக்கு அவரால் சரியா திதி அந்த காரியங்கள் செய்ய முடியல. அதனால இலங்கையில போயிட்டு ராவணனை அழிச்சு சீதையை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கடற்கரையில இருந்துதான் வந்து அவங்க அப்பாவுக்கு சடங்கு திதி எல்லாமே கொடுத்தாரு. ராமபிரானே வந்துட்டு இங்க திதி அவங்க த அப்பாவுக்கு திதி கொடுத்ததுனால திதி கொடுத்திருக்காருன்ற ஒரு வரலாறு இருக்கிறதுனால நம்மளோட முன்னோர்களுக்கும் இங்க இருந்து கொடுத்தா கோடி புண்ணியம் உண்டாகும் அப்படின்றதுனாலதான் சேதுக்கரைக்கு வந்து சேதுக்கரையில திதி கொடுக்குறாங்க. அதனால சேதுக்கரையும் ராமேஸ்வரம் ரெண்டுலயுமே நம்ம வந்துட்டு திதி கொடுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
இங்க வரீங்க? சரி, நீங்களாவது சொல்லுங்க சார். ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துக்கு போகாம எதுக்கு இங்க வந்திருக்கீங்க நீங்க சாமி கும்பிட்டு?
என்ன சொல்லுங்க? मेरे को தமிழ் नहीं जानता, आप हिंदी में पूछिए।
ஓ, Okay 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 okay. நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சார்
நீங்க தான்
ரெஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு. சொல்லுங்க. ஆ ஆ சொல்லுங்க, பேசுங்க.
என்னது என்னது இது? என்ன சேனல் இது? எப்ப டெலிகாஸ்ட் ஆகும்?
ஆ சொ ஆமாங்க, இது வந்துட்டு நாளைக்கே டெலிகாஸ்ட் ஆனாலும் ஆகலாம். ஆனால் என்ன ஒன்று, லேப்டாப்பை மறந்துட்டு வந்துட்டோம், அதனால ஒரு வாரம் லேட் ஆகும். அடுத்து ஏ நீங்களாவது நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க.
ராமேஸ்வரம் போகிறாங்க, ஓகே, அது ஏதோ புண்ணிய தீர்த்தம்னு சொல்கிறாங்க, இங்கே எதுக்கு வந்திருக்காங்க?
சேதுக்கரைக்கு ஆ மறந்துட்டேனே.
இவங்க யாருன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
நீங்களாவது சொல்லுங்க. வயசுல பெரியவருன்றீங்க, நாளும் தெரியும்ன்றீங்க.
நான் நிக்கிறேன், அவரை போய் கேளு சொல்லுவாரு.
ஆனா பாருங்க மக்களே, கேட்டா ஒருத்தருக்கும் தெரியல.
ஒரு பதிலுக்கு வேற ஆன்சர் கிடைக்கும், ஆனா நம்ம கேட்ட பதிலுக்கு ஆன்சர் கிடைக்காது.
போய் எங்களோட ஐயர்கிட்ட கேளுங்க, இது எதுக்கு சேதுக்கரை, இங்க என்ன ஏது பண்றீங்க?
ஆமா, நான் சீரியஸ்னா கரெக்ட்னா.
நமக்குன்னு ஒரு ஐயர் புக்கா வரல, அப்ப அவர்கிட்ட கேட்டல.
இல்ல இல்ல, ஆனா குழந்தைங்களை வச்சு கேட்ட கேட்க சொல்லி
காமெடி போட போறாங்க, காமெடி போட போறாங்க.
இந்த கேங் வச்சு காமெடி பீஸ் ஆக போறாங்க பார்த்து.
சோறு எதுவும் போடுறாங்களா?
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
எடுத்துட்டா போச்சு. எங்களை நம்ம யூடியூப்பை பத்தி யூடியூப்பை பத்தி தப்பா பேசுறாங்க மக்களே.
போட்டோ எடுத்து என்ன பண்ண போறீங்க?
இவங்களை நீங்க யாரு எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய கல்லாடி தெரியுங்க.
இவங்க ஒரு ஆன்டி இந்தியன், நல்லா பாத்துங்க.
இவங்க ஒரு ஆண்டி இந்தியன் ஆண்டி தான்.
ஆன்டி இந்தியன்.
அம்முக்குட்டி செல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
ம்.
ஐயோ பாண்டி, எங்க டாமி ஃபேமிலி ஆளுங்க தவிர யார்கிட்டயும் பழகினதே இல்ல.
ஆண்டி,
இப்படி யார் மடியில தூங்குனதே இல்ல. எப்படி கிடக்கு?
குவார்டர்ல வாட்டரே கலக்காம அப்படியே சாப்பிட்டா இப்படி கிடக்காம வேற எப்படி கிடக்கும்?
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
அவங்க தான் குளிக்க கூடாதுன்னாங்கல்ல. என்னப்பா? ஏய் நீங்க வாங்க. அப்படியே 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 எல்லாம் கை கட்டு. ஓகே. அந்த விழ போது.
ஐயோ போச்சே.
சொல்லிடணும், அப்படி சொல்லிடணும்.
அடுத்து வா, அப்படியே.
பெரியாத்தா வா. இல்ல இது பெரிய பூசணி. நல்லா மேல புடி, மேல புடி. ஆ
ஏன் இவன் நிக்கிறான்டா?
அவன் அவனே தோக்குறேன்னு முடிவு பண்ணிட்டான்.
நீங்க என்னடா என்னைய தூக்கி விடுறது?
கையை அழுத்துது.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறது? கிளம்பிடுறதா?
உன்ன மாதிரி ஊர் சுத்தி பயவுல நினைச்சியா? நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறேன்.
போயிருவேன்.